இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, நம்ம நிறையா வீடியோ போட்டிருப்போம். அந்த கேந்திப்பூ இதை பற்றி அதை பற்றி நிறையா வீடியோ போட்டிருக்கோம். அதில் நிறையா கமெண்ட் வந்து பார்த்திங்கன்னா, அந்த பாட்டியம்மா நீங்கள் இப்படி பண்ணுறீங்க, அப்படி பண்ணுறீங்க, பேசுகிறீங்க, சொல்கிறீங்க, உங்களுக்கு வேலைக்கு வந்தால் 70 ரூபாய்க்கெல்லாம் இப்படி தான் பேசுவீங்களா, நிறையா கமெண்ட் இருக்காது. நீங்களே போய் பாருங்கள். என்னை பற்றி நீங்கள் தெரிஞ்சுக்கணும்ல, என்னை பற்றி உண்டான வீடியோ தான் இந்த வீடியோவில் சுருக்கமாக சிம்பிளாக சொல்கிறேன். ஃபுல்லாக அந்த வீடியோ பாருங்கள். ஃபுல்லாக பார்த்துட்டு நீங்கள் எதுவும் என் மேலே தவறு இருந்துச்சு அப்படின்னா கீழே கமெண்ட் பண்ணுங்கள், அதை நான் திருத்திக்கிறேன். அதான் என்ன செய்ய முடியும். சரி வாங்க. இப்போ என்னோடய வீடு தெரிஞ்சுக்கணும்னா நீங்கள் என்னோடய வீடு பின்னாடி இருக்கிறது தான், இந்த வீடு தான் என்னோடய வீடு. இப்போ இன்றைக்கி தேதி வந்து பார்த்திங்கன்னா இருங்க, 28ஆம் தேதி, 28ஆம் தேதி நவம்பர் மாதம் 28ஆம் தேதி இந்த வீடியோ நான் எடுத்துக்கிட்டு இருக்கேன். இந்த வீடியோ எப்போ அப்லோட் பண்ணுறது, ஒரு வேளை இன்றைக்கி அப்லோட் பண்ணலாம், இல்லாட்டி நாளைக்கு அப்லோட் பண்ணலாம், எப்போ இருந்தாலும் வீடியோ பார்த்துங்க. சரி, அப்படியே ரியர் கேமராவில் திருப்புறேன். என்னோட பற்றி ஃபுல் டீட்டெயில் தெரிஞ்சுக்கணும்ல, வாங்க பார்த்துட்டு அப்புறம் கமெண்ட் பண்ணுங்கள். ரோடு இது, அதுக்கு இங்கிட்டு நம்ம கொல்லைக்கு போகிறது பார்த்தீங்கன்னா அந்த இதில் போய் அந்த வீட்டுக்கு இங்கிட்டு நேராக அப்படி போகணும், இந்த அங்கிட்டு போகணும். அவ்வளோதான் எண்டு, அவ்வளோதான். இதுக்கு எந்த ரோடும் இல்லை. அதே போல் இதுதான் ரோடு. இங்கிட்டு தான் கடை வீதிக்கு போகணும். கிட்டத்தட்ட 1 கிலோமீட்டர் போகணும். இதுதான் என் வீடு. அந்த ஹாஸ்பிட்டல் செட்டி, இந்த ஹாஸ்பிட்டல் செட்டி எங்கிட்டு உடஞ்சிருக்கு, அந்த தகர சீட்டு போட்டிருக்கேன் அங்கிட்டு உடஞ்சிருக்குது. இதுதான் என்னோடய நிலமை. நான் பார்த்தீங்கன்னா நீங்கள் வேணான்றீங்க, நான் உங்களுக்கு ஓப்பன் பண்ணி உள்ள கிளம்பிட்டுமா? சரி வாங்க, ரெடி வீட்டு பின்னாடியே காமிக்கிறேன் பாருங்கள். நிறையா இருக்குது, நிறையா இடத்துல ஹாஸ்பிட்டல் சீட்டு தகர சீட்டும் போட்டிருக்கேன். ஒரு சில இடத்துல கேரிப்பையும் தொங்க விட்ருக்கேன். காமிக்கிறேன் பாருங்கள். இங்கே பாருங்க, தெரிஞ்சுக்கணும்ல நீங்கள் கமெண்ட் பண்ணுறதுக்கு முன்னாடி. இங்கே பாருங்கள், எல்லாம் உடஞ்சி கிடக்குது. அதனால் மேலே தகர சீட்டை வாங்கிட்டு வந்து இதை போற்றி விட்டேன். அது மட்டும் இல்லாமல் நான் நஷ்டம் ஆயிடுச்சு நஷ்டம் ஆயிடுச்சுன்னு சொல்கிறேன் பார்த்தீங்களா, வேதனையாக இருக்குது, ரொம்ப வேதனையாக இருக்குது. நான் வீடியோ போட்டிருப்பேன் பார்த்தீங்களா. எல்லாம் பாருங்கள், இந்த பட்டியில் இந்த மாடு வீட்டோட மாடு வளர்த்தேன். பாருங்கள், சாணி கூட நம்ம போகல, சாணி கூட நாங்கள் அள்ளலை. எங்கள் மாடு ஒரு மாட்டுக்கு ஒரு நோய் மாதிரி வந்து மாடு இதாகி போச்சு. அதனால் வந்து அதை நான் சொல்ல வேணாம், நான் வேணா அடுத்த ஒரு வீடியோவில் சொல்கிறேன். அந்த மாடு சுத்தமாக காலிங்க. இன்னைக்கு 8ஆ, நேற்றோட மாடு போயிடுச்சு. இப்போ இன்னுமே எங்கள்ட்ட எதுவுமே இல்லை, ஒன்று கூட இல்லை. எல்லாமே கையை விட்டு போயிடுச்சுன்னு வச்சுக்கோங்களேன். திடீர்னு ஒரு 2 மாடு ஒரு கன்று விட்டு வச்சுருந்து திடீர்னு ஒன்று கூட கையில் இல்லைன்னா எப்படி இருக்கும் அப்படிங்கிறத மாடு வச்சுருக்கவங்களுக்கு கண்டிப்பாக தெரியும். சாணி தான் இருக்குது, அந்த சாணி மாடு ஓட்ட சாணி தான் இருக்குது. இந்த சாணி என்ன அல்ல, மாடெல்லாம் சுத்தமாக போயிடுச்சு. மேய்க்கெல்லாம் போகலங்க, சுத்தமாக இல்லை, போயிடுச்சு. ஏறுன நேற்று இந்த மாடு மழையில் நனையன்னு குழி பறித்தேன் ஒன்றான்ட்டு. இந்த இடத்துல அப்படியே ஒரு செட்டு போட்டு இருக்கலான்ட்டு. வேறு ஒன்றும் இல்லை, ஒரு கலைஞர் டிவி, அதுவும் ஒழுங்காக ஓடாத டிவி. அந்த டிவியை பாருங்கள்,
அஞ்சலி பண்ண துரோகத்தை நினைச்சு கார்த்திக் டெய்லி
இந்த டிவியுமே 1000 ஓட்டை இருக்குது. இங்க பாருங்க, டிவிலையுமே ஓட்டை, எல்லாமே இது மாதிரி தான் ஓட்டை.
அத பார்த்து அத்தை ரொம்ப பயந்து போய் உடனே கார்த்திக் இன்னொரு
சரின்னு இதை விட்டுட்டு நம்ம போயிடுவாங்க. வயலுக்கு போவோமா? வயலுக்கு போவோம் வாங்க. வயலுக்கு இப்படி தான் போகணும். நான் பக்கத்தில் போய் வீடியோ எடுக்கிறேன். வயலுக்கு போகிறதுக்கு முன்னாடி இந்த தார் வந்து நான் வயலில் காட்டுறேன். இதில் 3 சீப்பு இருந்துச்சு. இதில் எந்த திருட்டு நாயை, எந்த திருட்டு முண்டை, திருட்டு முண்டைன்னு தான் சொல்லணும். அந்த திருட்டு முண்டை எனக்கு நல்லா தெரியும், எந்த திருட்டு முண்டை திருடும்னு. அந்த திருட்டு முண்டை ஒரு சீப்பை அறுத்துட்டு போயிடுச்சு. இதில் இருந்ததே 3 சீப்பு. இந்த தார் எங்கே இருந்துச்சுன்னு நான் உங்களுக்கு காட்டுறேன் வாங்க. வயல்லே போய் நேரடியாக உங்களுக்கு காட்டுறேன், சுற்றியும் காட்டுறேன் வாங்க.
இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது இந்த மல்லிகை செடி ஃபுல்லாக ஒரு 30 சென்ட் வரும். அதெல்லாம் சும்மா அப்படியே போட்டிருக்கேன். மழை காலத்தில் பூ எடுக்க முடியல. இப்போ இதுக்கு இங்கிட்டும் தொடர்ச்சியாக இந்த பாருங்க, இந்த வரப்பு இங்கிட்டும் ஃபுல்லாக இது கீரை விட்ருக்கேன். கீரை நிறையா இதெல்லாம் நம்ம வீடியோ போட்டிருக்கேன், இப்போ செக் பண்ணி பாருங்கள். இது மழையில் அடிப்பட்டது போக இதுதான் வந்திருக்குது. வரட்டும், நாளைக்கு நாளைக்கு அம்மாசி இருக்க வளர்த்தி போதுன்ட்டு பிடுங்கிற வேண்டியதான். வருங்க, இதில் முயல் தின்றுச்சு தெரியுதா? முயல் குச்சி குச்சியாக தெரியுதா உங்களுக்கு? தெரியுதா இல்லையான்னு தெரியல, எனக்கு தெரியுதுங்க. வெறும் குச்சி குச்சியாக இருக்குது. உங்கள் கையை வச்சு காமிக்கிறேன் பாருங்கள். இந்த மாதிரி நிறையா இருக்குது. மழையிலே தான் வந்துச்சு. சரிங்கிறாங்கிட்டு காலி. அப்படியே எங்கிட்டு திருப்புறேன். நான் உங்களோட வீட்டில் ஒரு வாழைத்தர காமிச்சிருப்பேன். இந்த பாருங்கள், இதான் அந்த தார். இதில் வந்து இருந்தது தான் ஒரு 3 ஷிஃப்டாக இருந்துச்சு. அதான் ஒரு முண்டை ஒரு சிப்பு அறுத்துட்டு போச்சு. எந்த முண்டை அறுத்துட்டு போச்சுன்னு எனக்கு தெரியும். கீரை அங்கே வரும், அதெல்லாம் காலி. பூக்கு பூ தான் போயிடுச்சுன்னு பார்த்தோம்னா இதுவும் அது மாதிரி தான். இப்போ நீங்கள் வழக்கமாக எப்பொழுதும் பார்ப்பீங்க இந்த இதெல்லாம் அவுத்து வச்சு நான் ஊன்றிருக்கேன். இதெல்லாம் வீடியோ போட்டிருக்கேன், செக் பண்ணி பாருங்கள். நிறையா ஷார்ட்ஸ் வீடியோ போட்டிருக்கேன். இதை அரைக்கிற நேரம் இது வந்திருந்தாக்க நேரம் அறுத்து முடிச்சு போயிருந்துருக்கணும். இது ஏதோ ஒரு 15 நாளாக போகுது, 8 நாளில் இருக்கணும். ஏன்னா 15 நாளாக போகுது, இன்னும் அறுக்க முடியல, எந்திரிக்கல. இப்போ அடுத்து இங்கிட்டு வந்துடுவோம். இப்போ இதான் நம்ம எப்பொழுதும் போட்டிருப்பீங்க கேந்திப்பூ. இது இதே போல் இந்த மாதிரி பச்சை அங்கிட்டு போட்டிருக்கேன், அதையும் காமிச்சிட்றேன் வாங்க. இதுக்கு ஆளை பிடிக்க முடியல என்னால். அந்த மல்லிகைப்பூ எப்படி கிடந்திருக்குன்னு பார்த்துருப்பீங்க வீடியோவில். இந்த ஒரு கேந்திப்பூலாம் எப்படி கிடக்கு பார்த்தீங்களா? இதுக்கு மருந்து அடிக்கணும். இப்போ இன்றைக்கி தான் திருச்சியில் மழை இல்லை, இதெல்லாம் கொளுத்துடுச்சு. இந்த தோப்பு நம்மளது தான், நம்மளதுனா நல்லா நம்மளது இல்லைங்க. காடு எதுவுமே நம்மளது கிடையாது, வேறு ஒருத்தர் நம்ம குத்தகைக்கு போட்டிருக்கோம், அவ்வளோதான். இதில் வந்து நான் பெருமைக்கெல்லாம் ஒன்றும் சொல்கிறதில்ல, வேறு யாருமே சொல்ல மாட்டாங்க. எல்லாம் என்னது என்னதும்பாங்க. நான் சொல்கிறேன் ஓப்பனாக, காடே என்னது கிடையாது. வேறு ஒருத்தர்கிட்ட குத்தகைக்கு போட்டிருக்கேன். அவர் வந்து ஒன்று சொல்கிறாரு, பக்கத்து கட்டாங்கன்னா ஒன்று சொல்கிறாங்க. நமக்கு அப்படியே இப்போ தலையை பிச்சுக்கிட்டு போகுது, என்ன சொல்கிறதுன்ட்டு. ஆள் இந்த நேரத்தில் அப்படியே உங்களை இந்த அப்படியே காமிச்சிட்றேன். திருப்பி இன்னொரு தடவை காமிக்க விரும்பல. ஒரு ஆள் தான், ஒரு ஆள் தான். அதான் இரு எப்படி பிடிச்சி கூட்டி வந்தேன் பார்த்தீங்களா? இன்னொரு ஆள் பாட்டியம்மா ஆளை காணோம். நம்ம வீடியோ பார்த்தா ஒருத்தன் போட்டு விட்டான் நம்மளுக்கு பாட்டியம்மா பேரன்ட்ட. அவன் பாட்டியம்மா பேரன் அந்த பையனை அந்த பாட்டியம்மாவே விரட்டி வச்சுட்டான்.
இந்த மாசி பிச்சை அவ்வளோதாங்க. இது மொத்தம் கிட்டத்தட்ட ஒரு 95 சென்ட் வரும். ஒரு ஏக்கர்னு வச்சுங்களேன், ஒரு ஏக்கர் வரும். இந்த பூவை தான் நிறையா பார்த்துருக்கோம். ஏன்டா அப்படி எல்லாம் அழிஞ்சு போச்சு அழிஞ்சு போச்சுன்னு சொல்கிறேன்னு நினைக்காதீங்க. அரும்பு தருதா, நல்லா வருது அரும்பு. இதுதான் அரும்பு, பார்த்து தெரியும் பாருங்க. இது அங்கே இருக்குது பார்த்தீங்களா? இந்த மாதிரி அரும்பு வர்ற நேரத்தில் எல்லாம் படுத்துருச்சு. நம்ம அங்கேருந்தே எடுங்கம்மா, ஏம்மா இப்படி பண்ணுறீங்க? எல்லாம் ஒடிஞ்சு கீழே தொங்கு தங்கிட்டு. இன்னும் அங்கெல்லாம் நிறையா இருக்குங்க. நிறையா ஷார்ட்ஸ் வீடியோவோட பார்த்துருப்பேன், உங்களுக்கு காமிச்சிருப்பேன். இதுதான் என்னோடய வாழ்வாதாரமே தான். வேறு எதுவுமே எனக்கு வாழ்வாதாரம்லாம் கிடையாது. இதுதான் எனக்கு வருமானம். இதுலேருந்து வந்தால் தான் வருமானம். அப்புறம் நான் இன்னும் வாழ்க்கையில் நிறையா கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கேன். இது மட்டும் இல்லைங்க, நிறையா கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கேன். அது உங்களுக்கு தேவைப்படுச்சுன்னா சொல்லுங்கள், டீட்டெயிலாக சொல்கிறேன். உண்மையாக அப்படியே உடைக்காமல் சொல்கிறேன். நீங்கள் நேரில் ஏதாவது வந்து பண்ண முடியும்னா கூட பண்ணுங்கள். அந்த அளவு தான் என்னால் என் வாழ்க்கை இதை வச்சு தான் போயிட்டுருக்குது. இதான் நம்ம வாழ்வாதாரமே இதை வச்சு தான் இருக்குது. இதில் வச்சு தான் நான் எல்லாத்துக்கும் சம்பளம் கொடுக்கணும். எதுவுமே கிட்டத்தட்ட ஒரு 3 மாதமாக எந்த ஒரு வருமானமே கிடையாது. ரொம்ப சிரமத்தில் தான் நான் இருக்கேன். நானே கடை வாங்கிட்டு தான் அலையிறேன்னு வச்சுங்களேன். ஒவ்வொருத்தட்டையும் கடை வாங்குறேன். அப்புறம் இந்த நம்ம கேந்தி பூ நடையில தான் இந்த பச்சை மிளகா ஒரு 200 பதியம் சொல்லியிருந்தோம். ஒரு பதியம் வந்து 1 ரூபா, 1 ரூபா 10 காசு, 1 ரூபா 20 காசு வாங்கியிருந்தோம். இப்போ தான் அரும்பு வருது. இதுலேயும் இந்த பச்சை மிளகா திருடின்னு ஒரு குரூப் இருக்குது. அலையிறாங்க. நம்ம காட்டில் இருந்தால் திருட மாட்டாங்க, அவங்க காட்டில் இருந்தால் திருட மாட்டாங்க. ஏன் திருட மாட்டாங்க அப்படின்னா அடுத்தவங்க காட்டில் திருடுவாங்க. ஏன்னா ஏன் திருடுனீங்கன்னு கேட்க முடியாதுல்ல. நம்ம வராத நேரத்தை பார்த்து திருடிட்டு போயிட்டு அவங்க என்ன சொல்லுவாங்க, இது என் காட்டில் ஏன் நான் பச்சை மிளகா போடலையா, என் பச்சை மிளகாவோட உன் பச்சை மிளகா பெரிய பச்சை மிளகா அப்படிம்பாங்க. அதனால் அவங்க காட்டில் எதுவும் கை வச்சுக்க மாட்டாங்க. அடுத்தவங்க இல்லைன்னா ஈஸியாக திருடிட்டு போயிடுவாங்க. பார்த்தீங்களா என்னோடய லைஃப் ஸ்டைல பச்சை மிளகாயே சொல்லி இருந்திருப்பேன். இதே போல் தான் என் அன்றாட வாழ்க்கையை. எனக்கு கொடுக்குற நெருக்கடியெல்லாம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்க, நான் யாருக்கு இன்ன வரலும் சொல்கிறேன், நான் வந்து சிவனை கும்பிட்றேன், ஐயப்பனை கும்பிட்றேன். வார வாரம் நான் ஐயப்பனை கும்பிட்றேன், எல்லா தெய்வத்தையும் கும்பிட்றேன். எந்த தெய்வத்தையும் நான் விட்டு வச்சதில்ல. இயேசு வந்தாலும் சரி, அல்லாவாக இருந்தாலும் சரி, எல்லாத்தையும் கும்பிட்றேன். நான் யாருக்கு இன்ன வரலும் துரோகம் செஞ்சதில்லை. என்னோடய வாழ்க்கை என் பிள்ளைங்களுக்கு ஒரு பாடமாக இருக்கணும் அப்படிங்கிறதுனால தான் என்னால் ஒருத்தருக்கு உதவி செய்ய முடியாட்டியும் உபத்திரவம் செய்ய மாட்டேன். ஆனால் என் வாழ்க்கையில் அப்படி இல்லை. எனக்கு யாருமே உதவியும் செய்யலை, ஆனால் உபத்திரவம் மட்டும் யாரும் வஞ்சகம் இல்லாமல் செய்கிறாங்க. அதை சொன்னேன்னு வச்சுங்களேன், நீங்களே வந்து நேரில் வந்து எனக்கு உபத்திரம் பண்ணியிருக்கவங்கள சட்டு சட்டுன்னு அடிச்சு போடுவீங்க. வேணா சொல்லுங்கள், எல்லாம் கம்ப்ளீட்டாக எடுத்து ஒரு வீடியோ போட்டு விட்றேன். பார்த்துட்டு அப்புறம் சொல்லுங்கள்.